கோவை பெரிய கடை வீதியில் உள்ள மாகாளியம்மன் கோயிலில் ஆடி ஐந்தாவது வெள்ளியை முன்னிட்டு 5 டன் 30 வகையான காய்கறிகள் மூலம் சுதந்திர தேவி அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தேசிய கொடி வண்ணத்தில் கேரட், முள்ளங்கி, வெண்டைக்காய் பயன்படுத்தப்பட்டிருந்தது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையன்று 60 அடி நீளத்தில் ராகு கேது நவதானிய அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கோவை கெம்பட்டி காலனியில் உள்ள ஸ்ரீகுண்டத்து பத்ரகாளியம்மன் கோயிலில் ஐந்தாவது ஆடி வெள்ளியில் காய்கறிகள் அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நான்காவது ஆடி வெள்ளியில் வளையல் அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தது குறிப்பிடத்தக்கது.
பன்றி கொன்று நேற்று நைட்லேருந்து அதுதான்.
உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று சொல்லி கோவை பெரியகடை வீதி மாகாளியம்மனுக்கு ஒவ்வொரு ஆடி மாதமும் 5 வெள்ளிக்கிழமை சிறப்பான முறையிலே அலங்காரம் செய்யப்படுகிறது. இன்று 5வது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு தேசமும் தெய்வமும் என்று இரு கண்கள் சொல்வார்கள். அதே போல் மாகாளியம்மன் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டுமும் தேசபக்திக்காகவே மூவர்ண கலரிலே காய்கறி அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. வெண்டைக்காய், முள்ளங்கி, கேரட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மூவர்ண கலரிலே சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு 5 டன்னு காய்கறினால் அலங்காரம் செய்யப்பட்டது.
30 வகையான காய்கறிகள் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் நோயில்லாமல் வாழ வேண்டும் சொல்லி இந்த காய்கறினால் அலங்காரம் செய்து சுவாமிக்கு இன்று பிரார்த்தனை செய்யப்பட்டது. உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த என்ன ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் நோயில்லாமல் இன்புற்று வாழ வேண்டும் சொல்லி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் 5 வெள்ளிக்கிழமை கோவை பெரியகடை வீதியில் இருக்கும் மாகாளி அம்மனுக்கு ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படுகிறது. இன்று 4வது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு உலக மக்கள் பசியார உணவு வேண்டியும் தானியங்கள் சிறப்பாக கிடைக்க வேண்டி பூமி குளிர வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் சொல்லி நவதானியத்தினாலே சுவாமிக்கு ராகு கேது அலங்காரம் செய்யப்பட்டது உள்ளது. 60 அடி நீளத்தில் புத்துக்குள்ளே புகுந்து வந்து சுவாமி இங்கே படம் எடுத்து இருக்கிறது போல மக்களுக்கு காட்சி தருவதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நவதானிய அலங்காரத்தை கண்டு பக்தர்கள் இன்புற்று வாழ வேண்டும், நோயில்லாமல் வாழ வேண்டும், மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் சொல்லி இந்த மாகாளியம்மனத்திலே பிரார்த்தனை செய்யப்பட்டது. 10 மணி நேரம் இந்த அலங்காரம் செய்யறதுக்கு 10 மணி நேரம் நம்ம ஒரு குழுவாக இருந்து ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த அலங்காரம் செய்யப்பட்டது.